பொதுமக்களுடைய பிரச்சினை குறித்து ஜீரோ அவரில் பிரதான எதிர்கட்சி என்ற முறையில் அதை எழுப்ப முயற்சி செய்தபொழுது எனக்கு அனுமதி வழங்கவில்லை சட்டப்பேரவைத் தலைவர் அவர்கள் குறிப்பாக உசலம்பட்டியில் ஒரு காவலர் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் மற்றொன்று சிவகங்கையில் பயிற்சி மருத்துவர் கடத்தப்பட்ட சம்பவத்தை குறித்து ஜீரோ அவரில் அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக நாங்கள் அனுமதி கேட்டோம் அது அனுமதி மறுக்கப்பட்டு திட்டமிட்டு எங்களை வெளியேற்றியிருக்கின்றார்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எப்பொழுது தமிழகத்திலேயே அமைக்கப்பட்டதோ அன்று முதல் இன்று வரை சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கின்ற சூழ்நிலை நாம் பார்க்கின்றோம் தொடர்கதியையாக இருக்கின்றது கொலை கொள்ளை திருட்டு வழிப்பறிவு பாலியல் கொடுமை தொடர்கதியாக இருக்கின்றது இந்த அரசு மத்தன போக்காக இருக்கின்ற காரணத்தினாலே ஒரு திறமையற்ற முதலமைச்சர் இன்றைக்கு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்திலே இப்படிப்பட்ட நிகழ்வு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது இதையெல்லாம் அரசுடைய கவனத்தில் கொண்டு வந்து இதை தடுத்து நிறுத்துகின்ற ஒரு நிலையை இந்த அரசு எடுக்கும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் எங்களுடைய கருத்தை சட்டமன்றத்தில் தெரிவிக்க முற்பட்டோம் அதை தெரிவிக்க அனுமதி கொடுக்காத காரணத்தினால் அனுமதி கொடுக்கவில்லை எங்களை வேண்டுமென்றே திட்டம் மட்டும் வெளியேற்றிக்கின்றார் திமுக அவருடைய கருத்து சொல்கிறாரு நாட்டிலே எல்லா கட்சி தலைவர்களும் இந்த கட்சி வளர்வதற்காக தொண்டனை வந்து உசி சொல்லுவாங்களே என்ன சொல்லுவாங்க தொண்டனை ஊக்குவிக்க உற்சாகப்படுத்துவதற்காக தொண்டனை உற்சாகப்படுத்துவதற்காக அவள் அப்படி கருத்தை சொல்வாங்க இந்த எல்லா கட்சி தலைவர்களும் அப்படித்தான் ஏன்னா அடுத்த தேர்தலில் ஒரு தேர்தலில் கூட போட்டியிடல நீங்கள் பிரதான எதிர்கட்சியாக இருக்கீங்க ஆனால் அவர் வந்து இந்த வார்த்தை இந்த கேள்வி அவரை தான் கேட்கணும் என்ன கேட்டால் நாங்கள் பிரதான எதிர்கட்சியும் நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க மக்கள் ஒத்துக்கிட்டாங்க அதுக்காக மக்கள் அங்கீகாரமும் கொடுத்துருக்கிறாங்க இந்த கேள்வி அங்கே கேளுங்க பாஜகவை திமுகவை கடுமையாக விமர்சனம் அதிமுக பற்றி பெருசாக எதுவும் பேசலாம் உங்கள் தலைவர்களை பெருமையாக பேசியிருக்காங்க அந்த கூட்டத்தில் எங்க தலைவர்கள் அப்படி இந்த நாட்டை ஆண்டிருக்கின்றார்கள் இன்றைக்கு எதிர்க்கட்சியில் இருக்கின்றவர்கள் கூட சரி புதிய கட்சி தொடங்குகின்ற சரி எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்கிய தலைவர்கள் புரட்சி புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் இதையும் புரட்சி தலைவர் எம்ஆர் அதனால் அவர் கோடிட்டு காட்டுறாங்க செங்கோட்டையின் செங்கோட்டையன் அந்த பையனை விட்டுருங்க விட்டுருங்க பாச பாச விடுங்க